வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான அதிரடி கதைகளத்தில் நம்ம பார்த்தோன்னா சாமுண்டேஸ்வரியின் பிடிவாதத்தால் கும்பாபிஷேகம் நின்று போது. அதோட பார்த்தோம்னா நம்ம ராஜ ராஜாவை வந்து இப்போ தாலியை கலத்தி மூஞ்சில எரிஞ்சிருவேன், இப்போ என் கூட நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு வந்து தர தரன்னு வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ரேவதிக்கு அவங்க அம்மாவின் குணம் அப்படியே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ அவங்க அம்மா கிட்ட அதே பிடிவாதத்தை காட்டுறாங்க. அம்மா நீங்கள் வேணா அப்பாவை இழுத்துட்டு போகலாம், என்னை இழுத்துட்டு போக முடியாது, நான் கண்டிப்பாக வந்து இப்போ நான் ராஜா கூட தான் போக போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம ராஜா கூட கூட கிளம்புறாங்க ரேவதி. இந்த பாரு துர்காவோட சேர்த்து உன்னையும் இறந்துட்டதா நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சவால் விடுறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம கார்த்தி வந்து சொல்லி பார்க்குறாங்க, இந்த பாருங்கத்த உங்கள் அம்மா சாவுக்கு காரணம் இவங்க இல்லை, நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் ராஜ ராஜ சேதுபதி தாத்தாவும் காரணம் இல்லைன்னு நல்லாவே சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் நம்ம சாமுண்டேஸ்வரி காதில் வாங்கவே இல்லை, முத்துவேல் தான் காரணம்னு சொன்னால் நம்ம சந்திரகலா ஏற்றி விடுறாங்க. அவன் அவங்க குடும்பத்து பழியை வந்து போக்க நீ முத்துவேல் மேலே கோவமாக இருக்கால, அதில் இதை சொல்லி உன்னை உசுப்பேத்த பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரியை செவி கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு வந்து நம்ம சந்திரா வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுறாங்க. மொத்தத்தில் கும்பாபிஷேகம் நின்று போகுதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டணி சொல்லலாங்க. நம்ம ராஜராஜா கோவில் கும்பாபிஷேகம் முடியட்டு சாமுண்டேஸ்வரி, அப்போ தான் நான் உன் கூட வருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இப்போ என்னை விட உங்களுக்கு கும்பாபிஷேகம் முக்கியமாக போச்சுல, கும்பாபிஷேகம் நடக்காது, இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும், உங்கள் கையால் கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு வந்து தானே இந்த ராஜா டிரைவர் பையன் வந்து முடிவாக்கி நம்ம வீட்டில் வந்து வேலைக்கு வந்து சேர்ந்தான். அப்படிப்பட்டவன் நினைச்சதை நான் நடத்த விட மாட்டேன், இப்போ நடக்கக்கூடாது, இப்போ நீங்கள் என் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கதா இருந்தால் வாங்க, இல்லாட்டா நீங்கள் கட்டுன தாலி என் கழுத்தில் இருக்கக்கூடாது, உங்கள் மு முகத்திலே வந்து தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படின்னு வந்து நம்ம சந்த சாமுண்டேஸ்வரி வந்து சவால் விடுறாங்க. அதை கேட்டதும் நடுங்கி போன ராஜா ராஜா வந்து சரி மாப்பிள்ளை, நான் வந்து வேற வழி கிடையாது, நான் சாமுண்டேஸ்வரியோட போய் தான் ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல விடாப்படியாக வந்து தர தரணி நம்ம ராஜராஜாவுக்கு கையை பிடிச்சி வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி இழுக்கிறாங்க. அதே கணம் ரேவதி நீ இங்கே வா அப்படின்னு வந்து கூ கூப்பிட்றாங்க. நம்ம அம்மாவின் பிடிவாதம் நம்ம ரேவதிக்கு வந்துட்டு, அம்மா என்ன நினைச்சிருக்கீங்க, அப்பாவை மட்டும் நீங்கள் கைக்குள்ளே வச்சுருக்கீங்களா, அதே மாதிரி நான் ராஜா கூட தான் போவேன், ராஜா எந்த தப்பும் செய்யலைன்னு எனக்கு தெரியும், என் அத்தை பையனி ராஜான்னு எனக்கு வந்து முன்னமே தெரியும், அவர் தெரிஞ்ச பிறகுதான் நான் அளவுக்கு அதிகமாக அவரை நேசித்தேன், அவர் எந்த தப்பும் செய்யலை, நம்ம குடும்ப நன்மைக்காக தான் அவர் வந்து நம்ம வீட்டில் வேலை பார்த்தாரு, நீ நீங்கள் பண்ணதுலே நல்ல விஷயம்னா என்ன அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுதாம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. பாத்தியாக்கா ரேவதி எவ்வளோ வந்து மைண்டு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்தா இந்த வார்த்தையை சொல்லுவா பாத்தியா, சரிக்கா நம்ம வந்து இவன் வந்து உன் கூட இனி இருக்கக்கூடாது, இந்த டிரைவர் பையில வந்து விரட்டி விடு அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நீ இங்கேருந்து போகுவியா, கழுத்தை குத்தி வெளியே தள்ளட்டா அப்படின்னு வந்து சொன்ன நேரம் இது கோவில், அதனால வாயை மூடு ப சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க. என் பேரனை தண்டிக்காத, என் பேத்தி வந்து என் பேரன் கூட தான் சேர்ந்து வாழ்வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ரேவதி வந்து நேராக ராஜா கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம சந்தோஷமா வாழலாம், இங்கே அம்மா கூட இருக்கண்டா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜாவோட மைண்ட்ஸில் நம்ம கூட இருக்க நேரமே நம்ம சிவனாண்டி முத்துவேலு எவ்வளோ தூரம் வந்து அத்தையை பழி வாங்கணும்னு திட்டம் போட்டிருந்தாங்க. அப்படி இருக்க நேரம் நம்ம இல்லைன்னு தெரிஞ்சா இதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அவங்க என்னென்னமோ சதி திட்டம் தீட்டுவாங்களே, எப்படி வந்து அத்தையை காப்பாற்றுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா விருமன் விருமனோட மச்சான் எல்லாம் இப்போ கும்பாபிஷேகம் குடிமொழிவு போயிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அப்பதான் நம்ம காளியம்மாவை பார்த்து சொல்றாங்க, இந்த பாருங்க நீங்க பாம் இருக்குன்னு சொன்னீங்களா, இப்போ எங்க இருக்கு அப்படின்னு வந்து கேட்கிறேன். மாமி போட்டிருக்காங்கள அந்த கழுத்துல அந்த மாலையில தான் இருக்கு அப்படின்னு வந்து அந்த மாலையை எடுத்து பாக்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அரண்டு போறாங்க. அப்பதான் நம்ம தீபாவதி வந்து பேசுறாங்க, சாமுண்டேஸ்வரி ஒன்னை சுத்தி எதிரிகப்பட்டாலும் கூடுதல், ஆனா எல்லாத்தையும் முறியடிக்கும் விதமா பண்ணது இந்த உன் மாப்பிள்ளை ராஜா தான், நீ அப்படிப்பட்டவரை சந்தேகப்பட்டு விரட்டுறியே அப்படின்னு சொல்ல, நீனும் கூட்டாளி தானே தீபாவதி, நீனும் வந்து உன்னை நான் கண்டுபிடிச்சிட்டா ராஜசேதுபதியோட பேரை யாருன்னே தெரியணும்னு எல்லாம் சொல்ல நேரம் நீயும் கூட்டாளி வேஷம் சேர்ந்து தானே இதெல்லாம் பண்ணியிருக்க, இப்போ அவராட்டே வந்து சொன்னாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. ஆமா அவராரு சொன்னார்னா ஒரு பெருந்தன்மை தானே, அதுவும் இல்லாம அவர் வந்து உன் குடும்ப நலனுக்காக தான் செயல்படுறாரு, நீ இவர் மட்டும் இல்லை உன் குடும்பத்துல என்னென்ன நடக்கும்னு நீனே யோசித்து பாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன், ஏன்னா எங்க அம்மா சாவுக்கு காரணமான குடும்பம் இதுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வீம்பா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் நம்மளுக்கு நல்லது, சபாஸ், இந்த நேரத்துக்காக தான் நம்ம காவல் இருந்தோம் அப்படின்னு வந்து காளியம்மா சிவனாண்டி முத்துவேலுக்கெல்லாம் சந்தோஷம் பூரிப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோம்னா நம்ம மயிலை பார்த்து சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதுங்க சகல, அங்க என்ன நடக்குன்னு எனக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, அத்தைக்கு ஏதாவது பாதிப்புனா கண்டிப்பா நான் அந்த அந்த இடத்துல அத்தையை காப்பாற்ற வருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா சொல்ல, இன்னும் நீங்க வந்து சாமுண்டேஸ்வரி அத்தை மேல இருக்க பாசமும் எங்க குடும்பத்துக்கு மேல உங்களுக்கு இருக்க அக்கறையும் அப்படியே இருக்கு, இப்போ நல்லது அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயிலை வந்து சொல்றாங்க. நீங்க தான் என் இடத்துல இருந்து கண்காணிச்சுக்கிடணும் அப்படின்னு வந்து மயிலை பார்த்து நம்ம ராஜா வந்து சொல்லிக்கிட்டு ரேவதியை கூட்டிட்டு போறாங்கன்னே சொல்லலாம். அதே கணம் பார்த்தோம்னா நம்ம மயிலை வந்து வீட்டுக்கு போன வேகத்துல அந்த ஃபோனை எடுத்து நோண்டுறாங்க. அப்பதான் வந்து உள்ளுக்க நம்ம சண்முகம் ஏட்டு பேசின அந்த வீடியோவை பார்க்குறாங்க, அதிர்ச்சியில நிற்கிறாங்க.
இது சண்முகம் ஏட்டையாவோட வீடியோ ஃபோன் ஆச்சு போலுக்கு, நம்ம விலைக்கு வாங்கினது அவரோட ஃபோனாக இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அந்த வீடியோவில் உங்கள் சாமுண்டேஸ்வரி உங்கள் அம்மா சிவகாமி சாமுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, முத்துவேல் தான், நீ பரமேஸ்வரி ராஜராஜா குடும்பம் தான் காரணம் அப்படின்னு வந்து இவ்வளோ காலம் வந்து நீ அவங்க மேலே பழிய போட்டுட்டு இருக்க, ஆனால் ஒரிஜினல் காரணம் அதுதான். அந்த முத்துவேல் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி உங்கள் அம்மா கிட்ட தவறாக அவன் நடந்துக்க முயற்சித்தான். இதை உங்கள் அம்மா வந்து அவனை அடித்து விரட்டுனனால அவன் அவமானப்பட்டு உங்கள் அம்மாவை பழி வாங்குறதுக்கு சந்தர்ப்பம் பார்த்துட்டு இருந்தான். அப்போதான் உங்கள் அம்மா இல்லாத நேரம் அவங்க சாப்பிட வச்சிருந்த சாப்பாட்டுல விஷம் கலந்து அவங்க சாப்பிட்டு வந்து உயிரை விட்டாங்க. ஆனால் இது பரமேஸ்வரி குடும்பம் தான் காரணம் அப்படின்னு வந்து கோவில் நகையெல்லாம் அவன் திருடி ஒளிச்சு வச்சு அந்த பழியை வந்து போட்டு உருட்டி தள்ளி தான் உங்கள் அம்மா வந்து இறந்தாங்கன்னு நம்ப வச்சா. ஆனால் ஒரிஜினலாக அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டில் விஷம் இருந்துச்சு. அது முத்துவேலோட தான் காரணம். இந்த ரிப்போர்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை அப்போ முத்துவேல் தான் அதை மாற்றி வைக்க எனக்கு வந்து பணம் தந்தா. இப்போ அந்த உண்மையை நான் சொல்லாட்டுனா இதுக்கு என்றைக்குமே நீ அந்த குடும்பம் தான் காரணம்னு நீ தண்டிச்சுட்டு இருப்ப. அதான் நான் சாவதுக்கு முன்னாடி எனக்கு மட்டும் தெரிஞ்ச அந்த ரகசியத்தை நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து நம்ம சண்முகம் வந்து ஏட்டையா சொன்ன அந்த வீடியோவை அப்படியே பார்த்து கதிகலங்கி நிற்கிறாங்க மயில். அதை தூக்கிக்கிட்டு நேராக வந்து சாமுண்டேஸ்வரிகிட்ட அத்தை அத்தைன்னு கொண்டு போய் வந்து காட்டுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அதை பார்த்துட்டு வாயை பிளந்துட்டு நிற்கிறாங்க. இத்தனை காலம் நான் இவ்வளோ காலம் நான் ராஜசேதுபதியோட குடும்பம் தான் காரணம் அப்படின்னு வந்து தண்டிச்சிட்டேன், நான் எந்த முகத்தை வச்சு நான் இனி அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதிகலங்கி நிற்கிறாங்க. அத்தை பரவாயில்ல, பரமேஸ்வரி பாட்டிக்கு பரந்த மனசு, கண்டிப்பாக உங்களை மன்னிச்சிருவாங்க அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயில் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை சமாதானம் சொல்ல நம்ம சாமுண்டேஸ்வரி அங்கே போய் வந்து ச போகிறாங்க. பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் இவ மருமக வந்திருக்கானா, ஏதாவது பிரச்சனைப்படுத்த தான் வந்திருப்பா, இப்போ என்ன பிரச்சனையை கொண்டு வந்திருக்காளோ அப்படின்னு நம்ம பரமேஸ்வரி பாட்டி அரண்டு போய் நிற்கிறாங்க. அத்தைக்கு காலில் பொத்துனி விழுறாங்க சாமுண்டேஸ்வரி. என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நீங்கள் வந்து நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், இப்போ தான் உண்மை தெரிஞ்சு என்ன சாமுண்டேஸ்வரி சொல்ல அப்படின்னு வந்து கேட்க நேரம் எங்கள் அம்மா சாவுக்கு காரணம் முத்துவேல் தான், நான் இப்போ அவனை விட போகிறதில்ல, உங்கள் குடும்பம் காரணம் இல்லை, எனக்கு உண்மை தெரிஞ்சுட்டு அதோட எனக்கு குற்ற உணர்ச்சியில் நான் அப்படியே வெந்துட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் மருமகளே இப்போ மாத புரிஞ்சுக்கிட்டாளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருவனே சொல்லலாம்.